Salem Attur அருகே கடம்பூரில் தனசேகரன் என்பவர் பட்டாசாலை நடத்தி வந்தார். இன்று ஆலையில் ஆறு தொழிலாளர்கள் பணியில் இருந்தனர். அப்போது வெடிமருந்து இருந்த அறையில் உராய்வின் காரணமாக தீ விபத்து ஏற்பட்டது. இரண்டு அறைகளில் இருந்த பட்டாசு முழுவதும் வெடித்து கட்டடம் தரைமட்டமானது. அந்த அறையில் பணியில் இருந்த ராஜமாணிக்கம் உடல் சிதறி தூக்கி வீசப்பட்டார். ஓனர் தனசேகரன் உட்பட நான்கு பெண்கள் காயத்துடன் ஆத்தூர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். ஆத்தூர் டிஎஸ்பி சதீஷ்குமார் மற்றும் கெங்கவள்ளி போலீசார் ஸ்பாட்டில் ஆய்வு செய்தனர். விசாரணை நடக்கிறது. விதிமுறைகளை மீறி பட்டாசு தயாரிப்பதால் விபத்து ஏற்பட்டுள்ளது என இறந்த ராஜமாணிக்கத்தின் உறவினர்கள் கூறுகின்றனர்.
சரியாக ஒரு மணி ஒரு மூன்றரை நாலு மணி வாக்கில் பட்டாசு கம்பெனி வெடிச்சிருச்சுங்க.
ஆமாம். ஆமாண்ணா.
அதில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவர் வந்து கூலமேட்டில் சேர்ந்த மாணிக்கம். அவர் அவங்க அப்பா பேர் வந்து ஆண்டி.
பாப்பா பிஏ பிஏண்ணா படிச்சுட்டு இருக்கு.
அவர் வந்து இங்கே வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாருங்க. அவர் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தால் இங்கே முறையான பாதுகாப்பு இல்லாதனாலும் அவருக்கு பாதுகாப்பு இல்லாதனாலும் ஏதோ ஏனோ தோணோன்னு பட்டாசு கம்பெனி வச்சுக்கிட்டு அதனால் அவர் இன்றைக்கி விபத்தில் இறந்து இன்றைக்கி இறந்து போனார். மேலும் ஒரு மூணு பொம்பளைங்க, ரெண்டு பொம்பளைன்னு சொல்கிறாங்க. அது சரியானபடிக்கு நமக்கு காவல்துறை இல்லை மற்றவங்க பார்க்கறத விடல. அதனால் அந்த பையனை எங்கே இருக்கார், என்ன பண்ணுறாரு, கறி துண்டு துண்டாக கிடக்குதுங்கிறாங்க. அது எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு சரியான முறையாக இந்த மாதிரி உங்களுக்கு தான் பையன் செத்து போனான், இந்த நாங்கள் வந்து உங்களுக்கு ஏதோ ஒன்று பண்ணுறோம் இல்லை ஏதோ ஒரு பார்க்குறோம் அப்படிங்கிறது முறையாக இல்லை. அதனால் சொல்கிற பட்டாசு வேறு, அவங்க தயாரிக்கிற பட்டாசு வேறு. அதனால் பல இதெல்லாம் பல கோடி அவர் அதிபதி ஆகிட்டார். ஆனால் இப்போ நாங்கள் எங்கள் மருமகனை இழந்துட்டு நாங்கள் நிற்கிறோம்.